வணங்குகின்றேன். இது சபையல்ல முக்கூடல், இது சபையல்ல முக்கூடல். கங்கை, யமுனை, காவிரி மூன்று ஆறுகள் மாதிரி ஒருங்கே அமைந்து இருக்கும் அற்புதமான காட்சி. என்னை மேடைக்கு அறிமுகப்படுத்திய, மேடை ஏற்றிய எனது குருநாதர் தங்கவேலு ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்து ரகுநாதன் ஐயா அவர்கள் என்னோடு சேர்ந்து நீயும் பயணம் மேற்கொள்வாயாக, உமக்கு பேச நான் வாய்ப்பளிக்கிறேன், நாம் முச்சங்கமாக இருப்போம் என்று அழைத்திருக்கின்ற அவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். சாவித்திரி அம்மா சொன்னாங்க, முனைவர் சாவித்திரி அம்மா சரோஜினி நாயுடுன்னு சொன்னாங்க. இதற்கு முன்பாக நான் கவிதை எழுதாம இருந்தாலும் இனிமேல் முயற்சிக்கிறேன் சாவித்திரி அம்மா. என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. சிறப்பாக பட்டிமன்றம் நடைபெற்றது. என்னுடைய தலைப்பே தேசப்பற்று. அப்ப சுதந்திரத்திலிருந்து நான் ஆரம்பிக்கிறேன். நாம் எப்பொழுதுமே ஆசிரியர் என்ன சொல்றோம்னா, மாணவர்களை பார்த்து பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லுவேன். இங்க ஆசிரியர்களே பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம என்னன்னு சொல்றது? பேசாதீங்க ஆசிரியர் பெருமக்களே பேசாதீங்க. நம்ம எப்பயுமே மாணவர்களை பார்த்து சொல்லுவோம். ஆனா இந்த மேடை என்ன சொல்றோம்? ஆசிரியர்களே பேசாதீங்க. ஏன்னா நான் ஒரு ஆசிரியர். அதாவது சுதந்திரம் இருக்கக்கூடாது குழந்தைகளுக்கு, கட்டுப்பாடுதான் இருக்கணும்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு நம்ம ஏத்துக்கிறதுன்னு தெரியல. கட்டாயம் குழந்தைகளுக்கு சுதந்திரம் கொடுக்கணும். இன்றைய கல்வித்துறையில அன்பில் மகேஷ் ஐயாவுடைய கல்வி அமைச்சரா இருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குழந்தைகளுக்கு அசஸ்மெண்ட் எக்ஸாம் கொடுங்கன்னு சொல்றாரு. அசஸ்மெண்ட் எக்ஸாம் என்னது? குழந்தைகள் சுயமா சிந்திச்சு சுதந்திரமா முடிவெடுக்கிறது. குழந்தைகளை எப்பயுமே நம்ம சிந்திக்க விடணும், சுதந்திரமா சிந்திக்க விடணும். சிந்திக்காத புள்ள வந்து வளர்ச்சி அடையாது. ஒரு கட்டுப்போட ஏ வா உட்காரு போ அப்படின்னா அது ஒண்ணு ஃபைலா இருக்கணும், இல்ல ஒண்ணு எருமையா இருக்கணும். ரெண்டு ஏதாவது ஒண்ணா இருக்கணும். ஃபைலா எருமையா, அது மட்டும்தான் வச்ச வச்ச இடத்துல இருக்கும். குழந்தைங்க அப்படி இல்ல, வளரும் குழந்தைங்க கட்டாயம் அந்த குழந்தைக்கு என்ன தேவை? சுதந்திரம் தேவை. அந்த சுதந்திரம் எங்கிருந்து கற்றுக் கொடுக்கப்படுகிறது? தாயிடமிருந்து. அந்த சுதந்திரம் யார்கிட்ட இருந்து வருது? தாயிடம் இருந்து. கோவை வனிதா அவங்க சொன்னாங்க, என்னுடைய பையன் 7 வயசுல என்ன பண்ணா, ஒரு குழந்தைக்கு I love யூன்னு சொல்றான் அப்படின்னா இதுல என்ன தவறு? இது தவறு இல்லம்மா.
அதே குழந்தை சாயந்தரம் அம்மா பார்த்து அம்மா I love you, அப்பா I love you சொல்ற, அது தப்பாமா? 7 வயசுன்னா அவன் மூணாவது படிக்கிறேன், அன்பு அதுக்கு பேரு. அதை நீங்க எப்படி கண்டிக்கிறீங்க? 12th படிக்கிற நாங்களே 12th சொல்லி கொடுக்கிற நாங்களே கண்டிக்கிறது இல்லை. இப்ப 12th பையன் வந்து 12th படிக்கிற பையன் வந்து ஒரு ஆசிரியரை பார்த்து I love you எழுதி கொடுத்தா அது தவறுமா? அதை கண்டிக்கணும். உன் கட்டுப்பாடு அந்த இடத்துல இருக்கணும். 7 வயசு பையன்கிட்ட எப்படி கட்டுப்பாடு இருக்கக்கூடாது இருக்கணும்ன்றீங்க? அந்த கட்டுப்பாடு இருந்தா தவறுகளை ஒவ்வொன்றா தாயிடம் மறைப்பான், கட்டாயம் மறைச்சிருவான். நம்ம பெற்றோர்கள் எதுவுமே கொடுக்க கூடாது. அப்புறம் ஒண்ணு என்ன சொன்னாங்க, செல்லே கொடுக்காதீங்க. எங்கம்மா நீங்க இருக்கிறீங்க? அரசு என்ன சொல்லுது தெரியுமா? அரசு 10th 12th 11th பிள்ளைங்க கம்பல்சரி வாட்ஸ்அப் குரூப் ஓபன் பண்ணுங்கன்றாங்க. எல்லா மெசேஜ் வாட்ஸ்அப்ல போடுன்றாங்க. அப்டேட்டா மாறிட்டு இருக்கு இந்தியா. என்னம்மா அந்த காலத்துல சுதந்திரம் 1947ல வாங்கணும், நீ அங்கேயே இருந்து சொல்றியா? அப்டேட் ஆகிட்டு வராங்க, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு குழந்தை கையில செல்ல கொடுத்தாதானே அவன் வந்து என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். நம்ம கொடுக்குற மெசேஜ் அவன் பார்க்க முடியும். இதுல எப்படி தப்புன்னு சொல்றீங்க? பைக் வாங்கி கொடுன்னு சொல்றாங்க. அம்மா இது கலியுகம்மா, கட்டபடியை வாங்கி கொடுக்க முடியும், பார்த்து போனா ஓரத்துல இல்ல. பைக் வாங்கி கொடுக்கணும். அந்த இடத்துல ஒரு கட்டுப்பாடு கொடுத்துரு, பார்த்து கவனமா பாப்பா, உனக்கு 21 வயசு ஆயிடுச்சா, நீ லைசன்ஸ் வாங்கிட்டியா? எங்கேயோ ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ரோட்ல ஆகுதுன்றதுக்காக அடுத்தவங்க யாருமே பயணம் செய்யறது இல்லையா? அந்த குழந்தைய கொடுக்கணும். நம்ம டீச்சர் என்ன பண்றான், ஆக்டிவா தானே போடுறோம், போறோமா போகலையா? அதே 17 வயசு 18 வயசு பையன் லைசன்ஸ் வாங்கின பின்னாடி நம்மளை கொண்டு போய் விடுறாங்க இல்ல, அவன் ஏன் அப்படி பைக்கு கொடுக்குறான்றீங்க? ஒரு தவறு ஒரு இடத்துல நடந்தா மட்டும்தான் அதை தன்னைத்தானே திருத்திக் கொள்ள முடியும். வாய்ப்பு வந்து பெற்றோர் தரணும், கட்டாயம் பெற்றோர் தாங்க, இன்றைய தலைமுறைக்கு தாங்க. கட்டுப்போடாத இருக்கிற குழந்தை கெட்டு போயிடும். உதாரணம் என்ன சொன்னாங்க, துரியோதன் இருந்தார், கட்டுப்பாடு இல்லை அப்படின்னு இன்னைக்கு நம்ம மேடை ஓட்டி பேசுறோம். துரியோதனுக்கு அப்பயே கட்டுப்பாடு இல்லை. துரியோதனுக்கு ஒரு பெற்றோர்கிட்ட ஒரு பிரியா பேசுற பழக்கம் இருந்திருந்தா அவன் வந்து மண்ணாசை அவனுக்கு வந்தே இருக்காது. ராவணன் பெற்றோர்கிட்ட ஃப்ரீயா பேசியிருந்தா, சுதந்திரமா பேசியிருந்தாங்கன்னா அவனுக்கு அந்த பெண்ணாசையே வந்திருக்காது. அப்ப சுதந்திரம் கட்டாயம் வேணும். ஒண்ணும் கிடையாது. 5 ரூபா நம்ம கரம்சந்த் காந்தி, மோகன் காந்தி வந்து திருடுறாரு. அப்ப அந்த அறிவுரை யார் சொல்றாங்க? அந்த சுதந்திரத்தை யார் கொடுக்குறாங்க? தம்பி நீ அப்பா பாக்கெட்ல திருடுனது தப்பு அப்படின்னு ஒரு ஹரிச்சந்திர நாடகத்தை யார் சொன்னது? ஒரு தாய் சொல்றா. சுதந்திரமா சுதந்திரமா தன்னுடைய பையனை வெளிநாட்டுக்கு காந்தி அனுப்பி வைக்கிறாங்க. நீ சுத்தியே இருடா, நீ வெளிநாட்டுக்கே போகாதடா, கட்டுப்பாடா இந்தியாக்குள்ளே இருடான்னா இந்திய புகழ் வளராது, இந்தியா வளர்ச்சி அடையாது. நீங்க நல்லா பாருங்க, ஒரு குழந்தை நல்லா வளருது, எல்லா விஷயத்திலும் டாப் 10ல இருக்குது அப்படின்னா சுதந்திரமா வளர்க்கப்படும் குழந்தைகள் மட்டுமே.
அந்த குழந்தை ஏன் தப்புன்னு சொல்லணும்? தப்புன்னு சொல்லக்கூடாது, சுதந்திரமா விடணும். சரிங்களா? வண்ணம் பலவானாலும் நம் எண்ணம் ஒன்றாகும். வண்ணம் பலவானாலும் நம் எண்ணம் ஒன்றாகும். தேகம் பலவானாலும் நம் உதிரம் ஒன்றாகும். தேகம் பலவானாலும் நம் உதிரம் ஒன்றாகும். மொழிகள் பலவானாலும் நம் நாடு என்பது ஒன்றாகும். நம் நாடு என்பது என்னவாகும்? ஒன்றாகும். உண்மைதான். நம்ம மொழியாலும் இனத்தாலும் மதத்தாலும் வேறுபட்டு இருந்தாலும் நாம் அத்துணை பேருமே இந்திய. அந்த உணர்வு எப்ப வந்துச்சு? சுதந்திரம் கிடைச்ச பின்னாடி தான் வந்துச்சு. ஆங்கிலேயன் எப்படி வந்து, எப்ப வந்தான்? நீ சுதந்திரமா ஒற்றுமை இல்லைன்றதுனாலதான் வந்தான். சுதந்திரம் உணர்வு ஏன் எதற்கு அப்படின்னு எப்ப கேள்வி கேட்கிறோமோ அப்பதான் நம்ம அறிவு வளர்ச்சி அடையும். சுதந்திரத்துடைய அர்த்தமும் தெரியும். சுதந்திரம் வாங்கிட்டோம், கட்டுப்பாடா இருக்கலாம் அப்படின்னா கட்டுப்பாடா இருந்துட முடியுமா? அந்த சுதந்திரத்தை வச்சு என்ன செய்யணும்? நாம் மாணவர்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும்? நீ இவ்வளவு சுதந்திரமா இருக்கிற, நல்லா படிக்கணும். எந்த செயல் இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, ஒரு 10 பேர் உட்கார்ந்து இருக்கிறோம். பெற்றோர்கள் வந்து பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே ஸ்கூல்ல என்ன நடந்துச்சு, எந்த ஆசிரியர் என்ன சொன்னாங்க, நீ என்ன பண்ணுன அப்படின்னு யார் கேட்கணும்? பெற்றோர் கேட்கணும். தான் குழந்தை கெடுறதுக்கு யார் காரணமா இருக்கிறோம்? பெற்றோர் தானே காரணமா இருக்கிறோம். ஆசிரியர் கிடையாது, நம்மளுடைய சமூகம் கிடையாது, நம்முடைய நாடு கிடையாது. நாடு நம்மளுக்கு என்ன செஞ்சிச்சு செஞ்சிச்சுன்னு செய்யறதை விட நம்ம நாட்டுக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? ஒரு தனி மனிதன் என்னைக்கு முன்னேற்றம் அடையிறோமோ அன்னைக்கு அந்த நாடு வளர்ச்சி அடையும். ஒரு ஊருக்கு, ஒரு வீட்டுக்காக ஒரு குழந்தைய நம்ம இழக்கலாம். ஒரு வீட்டுக்காக ஒரு குழந்தை என்ன பண்ணலாம்? இழந்துடலாம். அவங்க ஜானகி அம்மா சொன்னாங்க, நாம கண்டிக்காட்டி சமூகம் கண்டிக்கும். உண்மைதான். நீ இப்படி பண்ணுனா உன்னை சமூகம் கண்டிக்கும் அப்படின்னு சுதந்திர மனப்பான்மையை யார் சொல்லிக் கொடுக்கணும்? பெற்றோர் மாணவனுக்கு, தன்னுடைய குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும். என்றை நான் 12th நடத்திக்கிட்டு இருக்கிறேன். ராட்சச அப்படின்னு சொன்ன உண்மைதான். ராட்சசன் தான் சொல்றான். நான் ராட்சசியா இருந்தாதான் அவன் சென்டம் ரிசல்ட் எடுப்பான். நான் ராட்சசியா தான் இருப்பேன், வீட்டுல தாயா இருப்பேன், வெளியே ராட்சசியா தான் இருப்பேன். நான் ஒரு பெண்ணா இருந்தேன்னா அவன் என்ன என்ன பண்ணிடுவான்? எனக்கு ஒரு I love you ஒரு லெட்டர் எழுதி அனுப்பிச்சிருவேன். நான் ராட்சசியா இருந்தா எவனாவது என் பக்கத்துல வர முடியுமா? அந்த அம்மாவே ராட்சசின்னு. ராட்சசின்னு சொல்ற குழந்தைங்க தமிழ்ல 99 மார்க் வாங்குறான். என்ன காரணம்? அவன் படிக்கிறப்ப அந்த இது என்ன வந்து ஸ்கிரீன்ஷாட்ல என்னுடைய ராட்சச உருவம் தெரியுது அவனுக்கு.
படிக்காம போனா அந்த ராட்சசன் நம்மளை கொன்றும். அப்ப ஒரு பெண் என்னவா இருக்கணும்? எந்த இடத்துல அன்பா, கணவனோட அன்பா இருக்கணும், குழந்தைகிட்ட பாசமா நடந்திருக்கணும், ஸ்கூல்ல பள்ளியில ராட்சசியா தான் இருக்கணும். ராட்சசியா இருந்தாதான் அரசு பள்ளியில வேலை பார்க்க முடியும், இல்லாட்டி பார்க்க முடியாது. அப்ப நம்ம தேசம் வளர்ச்சி அடையணும்னா அப்பேட்ட நம்ம முன்னேற்றம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஜப்பான் மிகப்பெரிய சிறிய நாடு, நம்ம நாடு மிகப்பெரிய நாடு. ஏன் நம்ம நாடு இன்னும் டெவலப் ஆகாம இருக்குது? நம்ம குழந்தைகளை இருக்க அணைச்சிட்டு இருக்கிறோம், அதுதான் காரணம். குழந்தைகளை சுதந்திரமா விடுங்க. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு சொல்லுங்க, குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நம்ம குழந்தை எந்த இடத்துல போய் எந்த வாழ்வாதாரத்துல வாழ்ந்தாலும் அவன் யார் நாட்டு பேரை சொல்லுவான்? தன்னுடைய தாய் நாடான இந்தியாவை சொல்லுவான். இன்னைக்கு அப்துல் கலாமோட ஐயா வந்து அந்த ஐயாவை அந்த அம்மா சுதந்திரமா போய் சென்னையில படிக்க விடுந்தா அவர் மிகப்பெரிய விஞ்ஞானியானார். இல்லாட்டி மீன் பிடிச்சிட்டு இருப்பார் ராமேஸ்வரத்துல. உண்மை அதுதானே. ஒரு பாஸ்ல வச்சிருந்தா அவர் மீன் பிடிச்சிட்டு இருப்பார் இல்லையா? அப்புறம் சொன்னாங்க, தாமஸ் ஆல்வா எடிசன் நிறைய தடவை இந்த மேடையில எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க. அப்ப அவரை வந்து ஃப்ரீயா அவங்க அம்மா விட்டதுனால நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சு, டேய் நீ அதை பண்ணாத இதை பண்ணாத ஒருத்தர் முன்னேறாங்க. நாங்களே ஸ்லோ லேர்னர். ஐயா சொல்லுவாரு, ஐயா தலைமையா இருக்கிறப்ப ஸ்லோ லேர்னர் என்ன சொல்லுவாருன்னு, சே அதெல்லாம் விஐபி அப்படின்வார், விஐபி ஸ்டூடெண்ட். அந்த குழந்தைகள் நாங்க என்னன்னு கூப்பிடுவோம், டே நீ முட்டாளு, நீ அப்படின்னு சொல்ல மாட்டேன், நீ அறிவாளி, இது ஒண்ணுக்கு உதவாது சொல்லவே மாட்டான். விஐபி அவனையும் நாங்க பாஸ் பண்ணி அனுப்புறோம்ல. நல்ல 99 மார்க் பாக்குறேன், ஹாய் பாயின்னு போயிடுவான். இந்த 35 மார்க் வாங்கிட்டு பாஸ் ஆவான் பாத்தியா, அவனை நமக்கு அடையாளமே தெரியாது. எங்களுடைய சர்வீஸ் எல்லாம் 30 வருஷத்துக்கு மேல நாங்க டீச்சரா வந்து 12th எங்கிட்ட படிச்சவன், அம்மா என்ன உங்களுக்கு தெரியாதா, நீங்க கால் பக்கத்துலயே உட்காந்து நீ மிதிப்பீங்களம்மா, இந்த தங்கவேலையை அந்த மூலையில உட்கார வச்சு மிதிப்பாங்கல்ல, நானும் இப்ப டீச்சர் ஆயிட்டேன். அந்த இடத்துல சுதந்திரம் இருக்குது, கண்டிப்பு இருக்குது. நான் கண்டிப்பா மட்டும் காமிச்சவன் படிச்சிருப்பானே, ஆனா போய அந்த அம்மா எப்பயுமே கண்டிப்பா தான் இருக்கும், சுதந்திரமே கொடுக்காது. சுதந்திரமா விட்டு இழுத்து புடிச்சா அவன் என்ன ஆயிடுவான், நல்லா வரும். ஆசிரியர் எப்பயுமே ஏணி மாதிரி இருக்கும். அதே மாதிரிதான் நம்ம தேசமும் மக்களுக்காக ஏணி மாதிரி இருக்கு. நம்ம ஏறி பறந்து போயிடக்கூடாது. இந்த நாட்டுக்கு நம்ம என்ன செய்யறோம் கட்டாயம் முக்கியம், சரிங்களா? உறங்கி கிடந்தால் சிலந்தி கூட நம்மை சிறைப்பிடிக்கும், எழுந்து நின்றால் எரிமலையே வழிவிடும், முயற்சித்தால் முடியாத ஒன்றுமில்லை.
முயற்சித்தால் முடியாது ஒன்றுமில்லை. இது எல்லாம் சிறப்பு அமையணும்னா ஒரு குழந்தைக்கு என்ன தேவை? கல்வி தேவை. என்ன தேவை? கல்வி தேவை. அப்ப இந்த கல்வி நல்லா படிச்சிருக்கணும், சமூகத்தையும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். நம்ம சுதந்திரம் எப்படி வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னவோ, அவங்க நடுவர் அம்மா சொன்னாங்க, அன்னி பேச அம்மையார் போயிட்டாங்க. நீங்க அன்னி பேச அம்மையாருக்கெல்லாம் போகாதீங்க. நம்ம நாட்டுல இருந்த தில்லையாடி வள்ளியம்மை சொல்லுங்க. புதுக்கோட்டைக்கார அம்மா தில்லையாடி வள்ளியம்மை இருந்தாங்க, குயிலி இருந்தாங்க, தற்கொலை படை. இந்த ராணுவம் இருந்தாதானே நாட்டவே தோற்கடிக்க முடியும். அப்ப நீ சிவகங்கை சீமையில அந்த ராணுவ குகையில அணுகுண்டு ஆயுதம் இருக்கிற குகையில மண்ணெண்ண ஊத்திட்டு போய் கொழுந்து விட்டு எரிய எரிய அந்த ராணுவ மேடையவே அழிச்சிட்டாங்க அந்த அம்மா. அந்த சுதந்திரத்தை சொல்லாமல்ல. அப்புறம் வேலு நாச்சியார் ஒரு பெண் ஜான்சி ராணி மாதிரி போரிட்டாங்க. நிறைய பேர் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம், இவங்க எல்லாம் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஒரு காந்தி வந்து ஒரு வழக்கறிஞர் படிச்சவரு, வழக்கறிஞர் தொழில் செய்யாம நாட்டுக்காக அகிம்சை முறையில தியாகம் கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையிலே தியாகமா பண்ணிட்டு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார் அகிம்சை முறையில. அப்புறம் தங்கவேல் ஐயா வந்து அந்தமான் போயிருக்கிறப்ப எனக்கு ஒரு சில படங்கள் அனுப்புனாரு. அதை பார்த்தா கண்ணுல அப்படியே கண்ணீர் துளிகள் வராது, உதிரந்தான் கொட்டும். ஏன்னா அந்த அந்த சிறைச்சாலையை காமிக்கிறாரு. அந்த சிறைச்சாலையில அங்க இருக்கிற சிறையில் இருக்கிற ஒவ்வொருத்தர் யாருமே அவங்களுடைய முகத்தை எல்லாம் பார்க்கவே முடியாது. அவ்வளவு கொடுமையா சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. அவங்கள சொல்லலாம். வஉசி செக்கிழுத்த சிதம்பரத்தை சொல்லலாம். தன்னுடைய முதலீடு எல்லாம் முதலீடு எல்லாமே கப்பலுக்காக செலவு பண்ணி இந்த நாட்டுக்காக இன்னுயிரை மண் சிந்தினார். இந்த சுதந்திரம் நம்ம சும்மா வரல. இன்னைக்கு சுதந்திர காற்றை நம்ம சுவாசிக்கிறோம்னா அவங்களோட இன்னுயிரை தான் நம்ம சுவாசிக்கிறோம். அதுதான் உண்மை, சரிங்களா? அப்புறம் ஔவையார் சொல்லுவாரு.